செல்வத்தின் அலைகளை ஈர்க்கும் அற்புத இரவு அன்னை லக்ஷ்மி தேவியின் பரிபூரண அருளைப் பெற்று தலைமுறை தலைமுறையாக குறையாத செல்வச் செழிப்புடன் வாழ வேண்டும் என்பது அனைவரின் விருப்பம். நம்முடைய வேதங்களும் புராணங்களும் இந்த பேரருளை பெற சில அதிர்ஷ்டகரமான நாட்களை சுட்டிக் காட்டுகின்றன. அந்த புனித நாட்களில் மிக சக்தி வாய்ந்ததும் விசேஷமானதுமான நாள்தான் கோஜாகரி பௌர்ணமி, அதாவது அய்ப்பசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி திதி தமிழ் நாட்காட்டியின்படி வரும் அஸ்வயுஜ, அதாவது ஐப்பசி மாதத்தின் சுத்த பௌர்ணமி அன்று வருகிறது. இது லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிரியமான புனிதமான நாளாக கருதப்படுகிறது. நம் தென்னிந்தியாவில் இதனை அஸ்வயுஜ பௌர்ணமி என்று அழைத்தாலும் மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் இது கோஜாகரி பூர்ணிமா என்றே கொண்டாடப்படுகிறது. கோஜாகரி என்றால் என்ன? சமஸ்கிருதத்தில் கோஜாகரி என்றால் யார் விழித்திருக்கிறார்கள் என்று பொருள். இந்த புனித இரவில் அன்னை லக்ஷ்மி தேவி மகாவிஷ்ணுவுடன் இணைந்து பூலோகம் முழுவதும் வலம் வந்து ஒவ்வொரு வீட்டிலும் நுழைய தயாராகிறாள். அப்போது அவள் யார் விழித்திருக்கிறார்கள் என்று கேட்டு விழித்திருந்து தன்னை பக்தியுடன் பூஜிப்பவர்களின் வீடுகளுக்குள் மட்டும் நுழைந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அள்ளி வழங்குகிறாள் என்று ஐதீகம் கூறுகிறது. எனவே வறுமையை போக்கி மகாராஜ யோகத்தை அடைய விரும்பும் ஒவ்வொரு பக்தரும் கோஜாகரி பௌர்ணமி அன்று இரவு முழுவதும் விழித்திருந்து அன்னை லக்ஷ்மியை மனமுருகி வணங்குவது மிக மிக அவசியம். இதுவே நம்முடைய விதியை மாற்றியமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இரகசிய இரவாக நம் முன்னோர்களால் போற்றப்படுகிறது. கோஜாகரி விரதக் கதை மூலம் பார்க்கலாம். வறுமையின் கொடுமையில் வாடும் ஒரு பக்தன் ஒரே இரவில் குபேரனாக மாறிய அற்புதம்தான் இந்த கோஜாகரி விரதக் கதை. பூர்வ காலத்தில் மகத நாட்டில் வாழ்ந்தவர் வலிதாடு என்னும் பிராமணர். அவர் சிறந்த அறிஞராகவும் பண்டிதராகவும் பக்தராகவும் இருந்தார். ஆனால் விதிவசத்தால் அவர் கடுமையான வறுமையில் வாடினார். அவருடைய துன்பத்தை மேலும் அதிகப்படுத்தியது அவருடைய மனைவி சண்டியின் குணம் மிகவும் விசித்திரமானது. வலிதாடு எதை செய்ய விரும்பினாலும், எதை நல்லது என்று சொன்னாலும் அவள் அதற்கு எதிராகவே செயல்பட்டு அதை கெடுப்பதையே வாடிக்கையாக வைத்திருந்தாள். அவளுடைய பேச்சும் செயலும் வலிதாடுவின் மனதை தொடர்ந்து காயப்படுத்தி வந்தது. இதனால் அவரோ மனைவியிடம் ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் நாளுக்கு நாள் துயரத்திலேயே ஆழ்ந்திருந்தார். வலிதாடுவின் இந்த வேதனையைக் கண்ட அவருடைய நண்பன் கணேஷ் சர்மா ஒரு யோசனை கூறினார். நண்பா, உன் மனைவி எப்போதுமே உனக்கு எதிராகச் செயல்படுகிறாள் அல்லவா? எனவே நீ ஒரு வேலையை செய்ய வேண்டுமென்றால் அதை கெட்ட வேலை என்றும் செய்யக்கூடாது என்றும் அவளிடம் சொல். அவள் வழக்கம் போல உனக்கு எதிராகச் செயல்பட்டு நீ விரும்பிய காரியத்தை நிறைவேற்றி விடுவாள். அன்பன் சொன்ன அறிவுரையின்படி வலிதாடு தன் தந்தையின் திதி செய்யும் நாள் நெருங்கிய போது ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார். மனைவியிடம் சென்று, நாளை என் தந்தையின் திதி வருகிறது, ஆனால் எனக்கு திதி செய்ய விருப்பமில்லை என்று வேண்டுமென்றே கூறினார். வழக்கம் போல கணவருக்கு எதிராகச் செயல்படத் துணிந்த சண்டி, உங்களுக்குச் செய்ய விருப்பமில்லாவிட்டால் என்ன, நான் கண்டிப்பா செய்வேன் என்று கூறி கணவரை வற்புறுத்தி திதியை மிகச் சிறப்பாகவும் நிறைவாகவும் நடத்தி முடித்தாள். தனது நோக்கம் நிறைவேறியதில் வலிதாடுவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆனால் சிராத்தம் முடிந்ததும் திதிக்காக படைக்கப்பட்ட பிண்டங்களை எடுத்து ஆற்றில் விடச் சொன்னபோது சண்டியோ மீண்டும் கணவருக்கு எதிராக அந்த பிண்டங்களை எடுத்துச் சென்று கிராமத்தின் வாய்க்காலில் வீசினாள். மனைவிக்கு தன் கடமை மேல் இருக்கும் அக்கறையின்மையைக் கண்டு மனம் அமைதியற்றுப் போன வலிதாடு இனி வீட்டில் நிம்மதியில்லை என்று முடிவு செய்து அனைத்தையும் துறந்து காட்டுக்குச் சென்றார். காட்டில் வலிதாடு தனிமையில் இருந்தபோது அஸ்வயுஜ சுத்த பௌர்ணமி இரவு வந்தது. அந்த நடுநிசியில் 3 நாகப்பெண்கள் ஆற்றில் நீராடி அன்னை லக்ஷ்மியை வணங்கிவிட்டு கவடிகளால் விளையாடப்படும் பகடை விளையாடத் தயாரானார்கள். நான்காவது நபருக்காக தேடிய போது அருகிலிருந்த வலிதாட்டை கண்டனர். அவரை அணுகி தங்களுடன் விளையாட அழைத்தனர். சூதாட்டம் பாவம் என்பதால் தயங்கிய வலிதாடுவிடம் நாகப்பெண்கள் புராணத்தின் இரகசியத்தை வெளியிட்டனர். ஐயா பண்டிதரே, இன்று சாதாரண நாள் அல்ல, இது அஸ்வயூஜ சுத்த பௌர்ணமி. இன்று இரவு முழுவதும் விழித்திருந்து கவடிகளால் பகடை விளையாடுபவர்களின் இல்லங்களுக்குள் லக்ஷ்மி தேவி கட்டாயம் வந்து செல்வத்தை பொழிவாள். இது லக்ஷ்மி தேவியின் விதியாகும். நாகப்பெண்களின் அறிவுரையை கேட்ட வலிதாடுவும் அவர்களுடன் சேர்ந்து இரவு முழுவதும் விழித்திருந்து கவடிகளுடன் பகடை விளையாடினார். அப்போதுதான் மகாவிஷ்ணுவுடன் பூமி முழுவதும் வலம் வந்து யார் விழித்திருக்கிறார்கள் என்று கேட்டபடி வந்த அன்னை லக்ஷ்மி தேவி விழித்திருந்து கவடிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்த அந்த நாகப் பெண்களையும் வலிதாட்டையும் கண்டாள். அவர்களின் பக்தியைக் கண்டு மனம் மகிழ்ந்த தேவி அவர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் அள்ளிக் கொடுத்தாள். இதன் விளைவாக வறுமையில் வாடிக்காடு சென்ற வலிதாடு வீடு திரும்பிய போது மிகப்பெரிய குபேரராகியிருந்தார். யார் விழித்திருக்கிறார்கள் என்று தேடி வந்து விழித்திருந்தவர்களுக்கு லக்ஷ்மி செல்வத்தை வழங்கியதால் இந்த அற்புத நாள் கோஜாகரி பௌர்ணமி என்று உலகிற்கு அறிவிக்கப்பட்டது. இன்றும் இந்த நாளில் விழித்திருப்பவர்களுக்கும் கவடி ஒலி எழுப்புபவர்களுக்கும் லக்ஷ்மி தேவியின் அருள் நிச்சயம் கிட்டும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு இரவில், அதாவது கோஜாகரி பௌர்ணமி அன்று, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அற்புத மரத்தை தொட்டால் அது உங்கள் வாழ்க்கையையே புரட்டி போடும் சக்தி கொண்டது. இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, வேதங்களும் சாஸ்திரங்களும் உறுதிப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்தச் சடங்கைச் செய்தால் உங்கள் வீட்டில் கோடிக்கணக்கான செல்வ மழை பொழியும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கி எதிர்பாராத மகாராஜ யோகம் உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் உங்களை துரத்தும் 8 வகையான வறுமைகளும் நிரந்தரமாக நீங்கி அஷ்டமகத்துவங்களை நீங்கள் அடைவீர்கள் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். அந்த சக்தி வாய்ந்த மரம் எது? அந்த மரம் வேறு எதுவுமில்லை, நம் அனைவருக்கும் நன்மை தரும் வேப்ப மரம்தான்.
வேப்ப மரம் என்பது வெறுமனே ஒரு மரம் அல்ல, அது தெய்வ சக்தியின் உறைவிடம். நமது இந்து பாரம்பரியத்தில் வேப்ப மரம் நேரடியாக அன்னை லக்ஷ்மி தேவியின் வடிவாகவே வணங்கப்படுகிறது. வேப்ப மரத்தை பார்த்தால் அன்றைய நாள் முழுவதும் சுபமாக அமையும் என்பது காலங்காலமான நம்பிக்கை. கோஜாகரி அன்று வேப்ப மரத்தை வணங்குவது லக்ஷ்மி தேவியையே நேரடியாக வணங்குவதற்குச் சமம். புராணங்களின்படி கருட பகவான் அமிர்த கலசத்தைச் சுமந்து சென்ற போது சில துளிகள் சிந்தப்பட்டு பூமியில் உள்ள வேப்ப மரத்தில் விழுந்தன. இந்த அமிர்த சக்தியால்தான் வேப்ப மரம் அளவற்ற மருத்துவ குணங்களையும் தெய்வத்தன்மையையும் பெற்றது. வேப்ப மரம் தெய்வீக மருத்துவரான தன்வந்தரி பகவானின் அவதாரமாகவும் கருதப்படுவதால் இந்த புனித நாளில் வேப்ப மரத்தை தொட்டால் அதில் உள்ள அமிர்த சக்தி நம் உடலில் நுழைந்து நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தரும். ஆரோக்கியமே பெரிய செல்வம் அல்லவா? அதிர்ஷ்டத்தை வரவழைக்க இந்த கோஜாகரி பௌர்ணமி நாளில் நீங்கள் வேப்ப மரம் இருக்கும் இடத்திற்குச் சென்று உங்கள் தலைவிதியை மாற்றியமைக்கக்கூடிய இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றலாம். முதலில் வேப்ப மரத்தின் வேர்ப்பகுதியில் ஒரு கோப்பை தூய நீர் ஊற்றி மனதார வணங்கவும். உங்கள் கைகளால் அந்த புனித மரத்தை குறைந்தது 11 முறை தொட்டு வணங்குங்கள். மரம் உங்கள் உடலில் உள்ள எதிர்மறை சக்திகளை உறிஞ்சி உங்களுக்கு புதிய நேர்மறை ஆற்றலை அளிக்கும். மரத்தை தொட்டு வணங்கியவுடன் உங்கள் மனதில் உள்ள நீண்ட நாள் ஆசையை அல்லது தீர்க்க வேண்டிய கஷ்டத்தை பற்றி மனதாரச் சொல்லுங்கள். அந்த ஆசை விரைவில் நிறைவேறும். இறுதியாக சிறிது நேரம் அந்த மரத்தின் அடியில் அமைதியாக அமர்ந்து பிரபஞ்சத்தின் நேர்மறை ஆற்றலை உள்வாங்கிவிட்டு கிளம்புங்கள். வேப்ப மரத்தை தொடுவதன் மூலம் அதில் உள்ள அற்புத சக்திகள் உங்களுக்குள் பாய்ந்து உங்களது துயரங்களையும் எதிர்மறை ஆற்றலையும் நீக்கி உங்கள் அதிர்ஷ்டத்தை மாற்றி செல்வச் செழிப்பை அளிக்கும். இந்த எளிய சடங்கு உங்கள் தலைமுறைக்கே வற்றாத செல்வத்தை ஈட்டித் தரக்கூடியது. கோஜாகரி பௌர்ணமி என்பது அன்னை லக்ஷ்மி தேவி நம் வீட்டை தேடி வரும் நாள். இந்த அரிய வாய்ப்பை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள நம் முன்னோர்கள் வகுத்தளித்த சில சிறப்பு வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவது அவசியம். காலையில் நன்றாக குளித்த பிறகு வீட்டின் பிரதான வாசலை தூய்மையாக்க வேண்டும். சிறிதளவு அரிசி மாவில் நீர் கலந்து அந்த மாவைக் கொண்டு வீட்டின் நுழைவாயிலிலும் கதவிலும் தாமரை மலரின் அடையாளத்தையும் லக்ஷ்மியின் பாத அடையாளங்களையும் வரைய வேண்டும். இது அன்னைய வருக என்று தேவியை வீட்டுக்குள் அழைக்கிறோம் என்பதற்கான சுப சமிக்கை. லக்ஷ்மி தேவியின் படத்திற்கு முன் தீபம் ஏற்றி லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை பக்தியுடன் ஓத வேண்டும். முழுவதுமாக ஓத முடியாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். சக்தி வாய்ந்த ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமஹ என்ற மந்திரத்தை 108 முறை ஜபித்தாலே போதும். லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தமான தேங்காய் தண்ணீர் மற்றும் தேங்காய் பூவை காணிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும். மாலையில் மீண்டும் நீராடி லக்ஷ்மியை வணங்கும் போது தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்வது மிகச் சிறந்தது. தாமரை கிடைக்காதவர்கள் ரோஜா மலர்களையோ அல்லது தூய்மையான அக்ஷதங்களையோ பயன்படுத்தலாம். கோஜாகரி பௌர்ணமியின் மிகவும் முக்கிய சடங்கு இதுதான். நள்ளிரவு வரை விழித்திருப்பது. மாலையிலே Lakshmi Pooja செய்யும் போது 6 மஞ்சள் கவடங்களை மஞ்சள் அல்லது சிவப்பு துணியில் வைத்து அக்ஷதங்களுடன் சேர்த்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் ஓதி கவடங்களை வழிபட வேண்டும். இந்த கவடங்களே லக்ஷ்மி தேவியை உங்கள் வீட்டிற்குள் நுழைய வைக்கும் மந்திர சாவிகள். லக்ஷ்மி தேவிக்கு படைக்கப்பட்ட பாலை எடுத்துச் சென்று 10 நிமிடங்கள் நில ஒளியில் வைக்க வேண்டும். நிலவின் ஒளி பாலின் உள்ள அமிர்த சக்தியை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. அதன் பிறகு அதை மீண்டும் லக்ஷ்மி முன் வைத்து குடும்பத்தினர் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்க வேண்டும். பூஜை செய்து வைக்கப்பட்ட கவடங்களை எடுத்து இரவு 12:30 மணி வரை உங்களால் முடிந்த போதெல்லாம் சத்தம் எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். யார் விழித்திருக்கிறார்கள் என்று தேடி வரும் அன்னை லக்ஷ்மிக்கு இந்த கவடி சத்தம்தான் இங்கே பக்தர்கள் விழித்திருக்கிறார்கள் என்று அழைப்பு கொடுக்கும் சமிக்கையாகும். நள்ளிரவு 12:30 மணி வரை விழித்திருந்து லக்ஷ்மியை பிரார்த்தித்தால் வைகுண்டத்திலிருந்து வரும் தேவியின் நேரடி அருளை பெற்று ஆண்டு முழுவதும் செல்வச் செழிப்புடன் வாழலாம். மறுநாள் காலையில் பூஜை செய்யப்பட்ட மஞ்சள் கவடங்களை ஒரு முடிச்சில் கட்டி நீங்கள் பணம் சேகரிக்கும் இடத்தில் பீரோ அல்லது கல்லாப்பெட்டியில் பத்திரமாக வைக்க வேண்டும். இது உங்களுக்கு நிலைத்த செல்வத்தையும் தொழில் விருத்தியையும் கொடுக்கும். லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிரியமான இந்த கோஜகரி விரதம் அன்று முடிந்தால் தேங்காய் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். கோஜாகரி பௌர்ணமி அன்று காலையிலும் மாலையிலும் குளிப்பதற்கு முன் ஒரு கைப்பிடி வேப்ப இலைகளை ஒரு வாளியில் போட்டு 10 நிமிடங்கள் ஊற வைத்து அந்த நீரில் குளித்தால் பிறவி பாவங்கள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த வழிபாடுகளையும் சடங்குகளையும் தவறாமல் கடைபிடித்தால் உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி தொட்டதெல்லாம் தங்கமாக மாறும் என்றும் தலைமுறை தலைமுறையாக குறையாத செல்வத்தை நீங்கள் அடைவீர்கள் என்றும் புராணங்கள் உறுதியளிக்கின்றன. இந்த அரிய நாளில் வேப்ப மரத்தையும் தொட்டு அன்னை லக்ஷ்மியின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.